Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் உடனடியாகவே பொது தேர்தல். இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள விசேட கடன் திட்டங்கள் வெளியான அறிவிப்பு. மரண கிணறு இடிந்து விழுந்ததில் ஐவர் படுகாயம். தொடரும் சீரற்ற காலநிலை, யாழில் ஏழு குடும்பங்கள் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார் அதிபர் ரணில். இலங்கையில் தீவிரமடைந்துள்ள மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்த பெண்கள் தொடர்பில் வெளியான தகவல். சீரற்ற வானிலை தொடர்பில் விமானப்படை விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. வீதியில் குவிக்கப்பட்ட பெருந்தொகை மரக்கறி, கடலென திரண்ட மக்கள் வெள்ளம். தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் அக்டோபரில் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு உடனடியாகவே ஒரு பொது தேர்தல் நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே பொது தேர்தலை அறிவிப்பதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடத்தப்படும் என அவர் அமைச்சரவை அமைச்சர்களிடம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவர் வெற்றி பெற்றாலும் பொது தேர்தல் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினேழுக்கு பின்னர் செப்டம்பர் பதினேழு மற்றும் அக்டோபர் இடையே ஒரு நாளில் வாக்குப்பதிவு நடத்தப்படுவதை இலக்காக கொண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை தேர்தல்கள் ஆணையகம் மேற்கொண்டு வருகிறது. இலங்கையில் பல விசேட கடன் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் சாந்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் வாரத்தில் இருந்து பல விசேட கடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த கடன் திட்டங்கள் தொழிலதிபர்களுக்கானது. இதன்படி உள்ளூர் மற்றும் மாவட்ட மட்டத்தில் தொழில்துறையினரின் நிதி தேவைகள் கண்டறியப்பட்டு வர்த்தக வங்கிகளூடாக மானிய வட்டி விகிதத்தில் கடன் வழங்கும் வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கண்டி திபுலபலச ரொட்டலவெல விளையாட்டரங்கில் அமைக்கப்பட்டிருந்த மரண கிணறு இடிந்து விழுந்ததில் ஐவர் காயமடைந்துள்ளனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு திபுலபலச ரொட்டவெல பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருந்த மரண கிணறே இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளது.
விபத்தில் காயமடைந்த ஐம்பது வயதுடைய பெண்ணொருவரும் பதிமூன்று, முப்பத்தி ஆறு, நாற்பது மற்றும் நாற்பத்தைந்து வயதுடைய நான்கு ஆண்களும் கிராதுருகோட் மற்றும் மஹியங்கனை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக திவுலபலச போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்தவர்களில் இருவர் கிராதுருகோட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய மூவர் மஹியங்கனை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக நிலவும் அசாதாரண காலநிலை காரணமாக ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதன்படி நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி இருபத்தைந்து கிராம சேவகர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜே நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. வேலணை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே முப்பத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஜே இருபத்தி ஆறு மற்றும் ஜே இருபத்தி ஒரு ஆகிய பகுதிகளில் இரண்டு அடிப்படை கட்டமைப்புகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி முப்பத்தி இரண்டு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு வீடு ஒன்றும் பகுதியளவில் பாதிப்படைந்துள்ளது. மேலும் யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே அறுபத்தி ஆறு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் சேதமடைந்துள்ளது. கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி அறுபத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கொக்குவில் மேற்கு பகுதியில் கடும் காற்றுடன் கூடிய மழை காரணமாக வீட்டுக்கு மேல் பனைமரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் வீட்டுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதோடு கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணத்தில் பத்தொன்பது புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இன்றைய காலநிலை அறிக்கையின் பிரகாரம் முற்பகல் வேளையில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டதன் காரணமாக பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி நெடுந்தீவு யாழ்ப்பாண கடற்போக்குவரத்து இன்று இடம்பெற மாட்டாது என அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கான மூன்று நாள் விஜயத்தை மேற்கொண்டுள்ள அதிபர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். இன்று காலை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கியுள்ளார். அதிபர் ரணிலை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். அதிபர் ரணில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவப்பீட கட்டிடத்தை திறந்து வைப்பதுடன் துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெறும் இளைஞர் சேவை மன்ற நிகழ்வு, தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறும் ஆசிரியர் நியமன நிகழ்விலும் கலந்து கொள்கிறார். இதேவேளை அதிபர் வடக்கு விஜயத்தை முன்னிட்டு யாழ் நகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்மேல் பருவ பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிவித்தலில் இதனை குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மாரவில மற்றும் மாதம்பை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இரு பெண்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் மரங்கள் உடைந்து விழுந்ததில் இவ்வாறு இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாத்தாண்டிய கவான வீதியில் விலக்கட்டுமுள்ள பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் மீது பலாமரம் விழுந்ததில் முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மகாவெவ மெதகுட பிரதேசத்தில் வசித்து வந்த ஹாசினி இசார லங்கா என்ற முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் மதியம் பதினொன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றதுடன் உயிரிழந்த பெண் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் நாத்தானிய நகருக்கு சென்று கொண்டிருந்தார். இதில் பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் தந்தை படுகாயமடைந்து மாரவில ஆதார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை மாதம்பை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குளியாப்பட்டிய பிரதான வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவரும் மழையில் இருந்து தப்பிப்பதற்காக வீதிக்கு அருகாமையில் உள்ள மரத்தின் அடியில் இருந்தபோது மரத்தின் கிளை ஒன்று முறிந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். சூரிய தின்ன கல்முருவ பிரதேசத்தைச் சேர்ந்த நிசன்சலா சரோஜன் என்ற முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பலத்த காயமடைந்த பெண் மாதம்பை கிராமிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். வேலை முடிந்து மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த போது இந்த விபத்துக்குள்ளானது.
சீரற்ற வானிலையால் நீர்ப்பாசன திணைக்களம் திடீர் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையை விடுத்துள்ள நிலையில் மூன்று உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அவசர நிலை தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் இந்த உலங்கு வானூர்திகள் மீட்பு பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்படும் என விமானப்படை ஊடக பேச்சாளர் துஷான் விஜயசிங்க கூறியுள்ளார். கட்டுநாயக்க, ரத்மலானை மற்றும் கிகுராகொட விமானப்படை தளங்களில் இந்த உலங்கு வானூர்திகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதற்காக இரண்டு பெல் இருநூற்றி பன்னிரண்டு விமானங்களும் எம்ஐ பதினேழு விமானமும் தயார் செய்யப்பட்டுள்ளன. பேரிடர் மேலாண்மை மையத்தின் அறிவிப்பின் பேரில் மீட்பு பணிகளுக்கு விமானங்கள் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கையில் நேற்று முதல் வெசாக் வாரம் ஆரம்பமாகியுள்ளது. நேற்று பொசன் போயாவை முன்னிட்டு நாடு முழுவதும் தானசாலைகள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டன. நீண்ட வரிசையில் காத்திருந்த மக்கள் உணவுகளை பெற்று உண்டு மகிழ்ந்தனர். அதில் சில தானசாலை நிகழ்வுகள் மக்களை மகிழ்ச்சிப்படுத்தியுள்ளன. கண்டி பிலிமத்தலாவ பகுதியிலுள்ள வீதியில் வைத்து மரக்கறி தன்சல் வழங்கப்பட்டுள்ளது. பெருந்தொகை மரக்கறிகளை மக்களுக்கு இலவசமாக வியாபாரி ஒருவர் வழங்கியுள்ளார். தற்போது நாட்டில் உள்ள பொருளாதார நெருக்கடியில் இவ்வாறான தன்சல் மக்களுக்கு மிகவும் பிரயோகமாக மாறியுள்ளது. பல மணித்தியாலங்கள் வரிசையில் காத்திருந்த மக்கள் தன்சல் மரக்கறிகளை பெற்றுக்கொண்டு சென்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.